ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நற்துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நிலாவும் பல்லவன் சேரன் எல்லாரும் வந்து கிச்சனில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா, நான் சும்மா விளையாட்டுக்காக தான் பண்ணேன், பரவாயில்ல, நீ போ, நீ போயிட்டு நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல, அதுக்கு படிப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, நீங்கள் இனிமேல் எப்பயும் போல் என் கூட பேசுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பேசுவேன்டா, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, நீ போய் படிப்போ, என்ன நினச்சி நீ கவலைப்படாமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரூமுக்கு போயிடுறாங்க. ஸோ பல்லவன் ரூமுக்கு போனதுக்கப்புறமா நிலா இங்கே ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா நிலா, என்ன யோசிக்கிற அப்படின்னு சேரன் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுலையுமே கவனம் இல்லாமல் நிலா வந்து அவங்க பாட்டுக்கு வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது கிச்சனில் வந்துட்டு இந்த சைடில் வந்துட்டு சேரன் வந்து சாமான் கழுவிட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் சிம்மில் வந்துட்டு பொரியல் வந்து வச்சுருக்காங்க. அது நிலா நீ வாட்டுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிலா அதில் காதலே போட்டுக்காம அவங்க பாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நிலா நிலா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம சேரன். என்னப்பா நிலா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காது கேட்கலையா, என்ன யோசனை, நம்ம என்ன இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சேரன் கேட்குறாங்க. அதுக்கு நிலா இருந்துக்கிட்டு ஒன்றும் இல்லைண்ணே, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதை சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பல்லவன் இப்போ உன்கிட்ட பேசினதை நினச்சி நீ வருத்தப்படுறியாப்பா, அவன் ஏதோ சின்ன பையன் தெரியாமல் பேசிட்டான்ப்பா, நீ அதை எதுவும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. இல்லைண்ணே அது இல்லைண்ணே, நான் உங்ககிட்ட வேற ஒரு விஷயம் பேசணும், ஆனால் பல்லவனை பற்றி தான் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணே நான் இன்னைக்கு அதாவது நேற்று வேலைக்கு போய் முதல் நாள் வேலைக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அப்போது நான் ரோட்டில் ஒருத்தவங்களை சந்தித்தேன். அவங்க வந்துட்டு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துருதுன்னு முதல்ல யோசிச்சேனே, அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா எந்த ஃபோட்டோவில், என்னப்பா சொல்கிற நிலா நீ அப்படின்னு சேரன்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே பல்லவனை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்கல்ல ஒருத்தவங்க, பல்லவன் கூட அது அங்கிள் கிட்ட யாருன்னு கேட்டது, உன் அம்மா உன்னை தூக்கி வச்சிருக்காம வேற யாரோ தூக்கி வச்சிருப்பான்னு சொல்லிட்டு அங்கிள் சொன்னார் இல்லையா, அந்த லேடியை தானே நான் இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சேரன் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னப்பா நிலா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே பல்லவன் வந்து ரூமுக்கு வந்துட்டு போகிறாங்க. கண்ணை வந்து தொடச்சிக்கிட்டே வந்துட்டு இப்போ இங்கே வெளியே வந்து பாண்டியனும் சோழனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு கவனிக்கிறாங்க. என்னடா ஆச்சு பல்லவா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைண்ணே, நான் எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரூமுக்கு போயிடுறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு என்ன ஆச்சு, கிச்சன்ல இருந்தால் அழுதுகிட்டே வரான், என்னன்னு போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் சோழனும் வந்துட்டு ரூமுக்கு வராங்க. அதாவது கிச்சனுக்கு வராங்க. என்னென்ன ஆச்சு, ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன்னா பல்லவன் வேற கண்ணை தொடச்சிக்கிட்டே போகிறான், நீங்கள் ஏதாச்சும் சொன்னீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து கேட்குறாங்க. இல்லைடா நாங்கள் யாரும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன் அவன் கண்ணை தொடச்சிக்கிட்டே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, பட்டாசு வெடிச்சு அவர் கையில் காயம் ஆயிடுச்சுல, அதுக்கு நிலா சாரி சொல்ல சொல்லிச்சு, அவன் முதல்ல கோவமாக பேசிட்டு போயிட்டான், நான் சாரி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நிலா கிட்ட சாரி சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு போகிறான்டா அப்படின்னு. ஓ அப்படியாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் சோழனும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழனும் பாண்டியனும் கேட்குறாங்க. அதுக்கு சேரன் நின்றுக்கிட்டு, டே அந்த பல்லவனை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அதான் பல்லவனுடைய அம்மா, அவங்கள நிலா இன்னைக்கு ரோட்டில் பார்த்துச்சாமாடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க இன்னைக்கு நான் அவங்கள பார்த்தேன், அவங்களே தான் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க வேற யாராவது சிக்க போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு என்ன கண்ணு தெரியாதா என்ன, நான் நல்லாவே பார்த்தேங்க, அவங்க தான் அது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா அடித்து சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க நீங்கள், எங்களால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க அவங்க சென்னையில் தான் இருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்துட்டு நாங்கள் பஸ் இறங்கி வரும் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற போகும்போது அவங்க பஸ் இறங்கி வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் கண்டிப்பாக டெய்லியும் அதே ரூட்டில் தானே போவேன், அவங்கள எப்படியாச்சும் நான் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஏங்க என்ன சொல்கிறீங்க, எதுக்குப்பா வேணாப்பா அப்படின்னு எல்லாம் வந்துட்டு சேரன் வந்து சொல்கிறாங்க. ஏங்க வேணாம் அப்படின்னு சோழனும் சொல்கிறாங்க. என்னங்க பல்லவனுடைய அம்மாங்க, அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் எப்படி, அவங்களுடைய பல்லவனுடைய லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேணாமா, உங்களுக்கு தெரியுமா அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க எங்கள் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிங்க அவங்க இன்னொரு தடவை கண்ணில் பட்டா கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சோழனும் சொல்லிடுறாங்க. நிலாவுமே வந்துட்டு நான் ஆல்ரெடி அந்த பிளானில் தான் இருந்தேன், இன்றைக்கும் நான் வந்துட்டு அவங்களை தேடி தான் போய்கிட்டு இருந்தேன், ஆனால் அவங்க இன்றைக்கி என் கண்ணில் மாட்டலை, கண்டிப்பாக நாளைக்கு மாட்டேன்னா நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. இப்போது அவங்க எப்படி இங்கே இருப்பாங்க, அவங்க எப்படி இங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசில் ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. அதுதான் எனக்குமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. ஸோ அங்கிள் கிட்ட நான் அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருந்தேன், அவங்க உங்களுக்கு எப்படி பழக்கம், அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, இல்லை எங்கேயாவது இருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களா, என்ன ஏது நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அவர் பதிலே சொல்ல மாட்டேன்றாரு. என்கிட்ட பல்லவனுடைய அம்மாவை பற்றி கேட்க போனால் அவர் என்கிட்ட கோவப்படுறாரு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னங்க உங்ககிட்ட அவர் கோவப்பட்டாரா? அவர் கோவப்பட்டாருன்ற விஷயத்தை நீங்கள் என்கிட்ட அப்பயே சொல்லியிருந்தீங்கன்னா அந்த ஆள் என்ன மண்டையை பொளந்திருப்பெல்லாம் அப்படின்னு சோழன் சண்டைக்கு வராங்க. ஏங்க உங்களுக்கு அடிக்கிறது வெட்டுறது குத்துறது தவிர வேற எதுவும் தெரியாதா அப்படின்னு நீ சோழனை பார்த்து நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட அப்படி பேசிட்டு இருக்காருல்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிடுறாங்க. தேவையா உனக்கு இது அப்படின்னு பாண்டியன் சோழனை பார்த்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. பல்லவனையும் கூப்பிடுறாங்க. பல்லவா வாடா சாப்பிடலாம், படிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வர நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பல்லவன் நடந்த விஷயங்களை நினச்சி வருத்தமாக இருக்காங்க. நீ எதை நினச்சும் கவலைப்படாத பல்லவா, நீ நல்லா சாப்பிடு, முதல்ல நல்லா எக்ஸாம் எழுது அப்படின்னால வந்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பல்லவனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. தூங்க போயிடுது எப்பயும் போல் மறுநாள் காலையில் நிலா வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு பாத்ரூம் கட்டுற வேலையை எல்லாரும் ஆரம்பிச்சிட்றாங்க. இப்போ அவங்க வந்துட்டு வராங்க. சேரன் கூட வேலை செய்கிறவங்க வந்துட்டு எல்லாரும் வராங்க. அனிஷியா அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நிலா வந்துட்டு இப்போ வேலைக்கு போகும்போது வெளியில் வந்து நடேசன் இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே போகிறாங்க. என்னவ எப்போ பார்த்தாலும் நம்மளை பார்த்துக்கிட்டே போகிறா, ஒரு வேளை அவள் சொன்ன மாதிரி இந்த ஊரில் தான் அவள் இருக்காளா, அவளை பார்த்துருப்பாரா நிலா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வேளை பார்த்துட்டா அவர் என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு வேளை வீட்டுக்கு இது கூட்டிகிட்டு வந்துட போகிறாளோ அப்படின்னு இங்கே நடேசன் வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. உள்ளுக்குள்ள நம்ம இங்கே இருந்தால் நம்மக்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா, நம்ம இங்கே இருக்க வேணாம், எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் நிலா கிட்ட இருந்து தப்பிச்சு போகிறதுலே இருக்காங்க. எங்கே போகிறீங்க இப்போ? நீங்கள் எங்கே போக தேவையில்ல, நானே இப்போ வேலைக்கு கிளம்புறேன். என்ன நான் சொன்னதை நம்பலை? இருங்க, உனக்கு நீங்கள் நம்புற மாதிரி நான் ஏதாச்சும் பண்ணுறேன், அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு போகிறாங்க. ஐயோ என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறாளே, அவ வந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதேதோ வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து பயப்படுறாங்க. இப்போ இங்கே பல்லவனும் கிளம்பி காலேஜுக்கு வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. நிலா வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு இன்றைக்கி வந்துட்டு ஹாஃப் டே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லலாம் விசாரிக்கிறாங்க. இன்றைக்கி ஏதோ வந்து ஸ்பெஷலான டே, அதனால தான் ஹாஃப் டே அப்படின்னு எல்லாம் வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் வேலையெல்லாம் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஏற்கனவே வந்து முதல்ல சொதப்பி வச்சாங்க. ஸோ இந்த வாட்டி கரெக்டாக பண்ணி மேனேஜர்கிட்டையும் வந்து ரொம்பவே வந்து பெரிய அவங்களுடைய பாஸ் கிட்ட வந்துட்டு நல்ல பேர் வாங்குறாங்க. பரவாயில்லைங்களே, முதல் நாள் வேறு மாதிரி செஞ்சீங்க, ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமா புரிஞ்சுக்கிட்டீங்களே, ஓகே பக்காவாக இருக்குது இந்த பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஆஃபீஸில் பேசிகிட்டு இருக்காங்க. நிலாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வந்த 3 நாளில் நம்ம வந்துட்டு இவ்வளோ நல்ல பேர் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நினச்ச மாதிரி சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட வந்துட்டு கிளம்பி வராங்க. வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் அங்கே போய்கிட்டு போகணும், எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது, நீங்கள் வரீங்களா அப்படின்னு நிலாவை கூப்பிடுறாங்க. இல்லை நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிடுறாங்க. சரி அப்போ நான் போயிட்டு வரேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு நிலா கிளம்புறாங்க. ஸோ கிளம்பி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிலா வந்துக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கும் அந்த லேடியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்கள பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்க அங்கே இங்கேயும் மறைஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. எப்படியோ ஒரு வேளை நிலா வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. போயிட்டு அவங்க கிட்டேயும் பேசுகிறாங்க. என்ன தெரியுதா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, யாருமா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. இல்லை அன்னைக்கு கூட நம்ம ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நிலா சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சாரிம்மா, அதான் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுட்டல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. என்னம்மா என்கிட்டயா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் என் கூட வாங்களே, என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நிலா சொல்லி அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே வந்துட்டு நம்ம நடேசன் வந்து பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவ சொன்ன மாதிரி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாளே, எதுக்கு இவளுக்கு தேவையில்லாமல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பயங்கர கோவத்தோட ஓடி போய், ஏ என்னம்மா வேலைக்கு போனியா வந்தமான்னு இல்லாமல் எதுக்கு இப்போ இவ்வளோலாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க? இங்கே பாரு, இவளை பற்றின உண்மையை நான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இவ்வளோ நாளாக ரகசியமாக வச்சிருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு உனக்கு தெரியாதா? பட்டு பட்டுன்னு உன் பாட்டுக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்க, நீ எதுக்காக
இப்போ இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு நடேசன் கோவத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க சேரன், அனுஷ், பாண்டியன் எல்லாருமே வந்து வராங்க. சோழன் முதல் கொண்டு இங்கே வந்து பார்த்தா நிலாவுடைய அம்மா. அவங்கள பார்த்ததும் எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னப்பா நிலா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நான் சொன்னேன்ல, நான் இவங்களை சென்னையில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கண்ணா நான் இப்போ இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துக்கிறேன், அங்கிள் வந்துட்டு கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, பா என்னப்பா நீங்கள் இவங்களை பற்றின உண்மையை எங்கள் யார்கிட்டையும் நீங்கள் சொல்லவும் மாட்டேன்றீங்க, இப்போ இவங்களை நிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நிலாவையும் திட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குப்பா, இங்கே பாருங்கள் இவங்களை முதல்ல வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, நான் இவங்க கிட்ட பேசி நாங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இங்கே சேரன் வந்து சொல்கிறாங்க. இப்போ நடேசன் இருந்துக்கிட்டு, ஏ இல்லைடா முடியாது, நீ கிளம்பி முதல்ல போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு நல்லாவே வந்து நடேசனை வந்து அவங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சாலே அவங்க அமைதியாகவே இருக்காங்க. நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விரட்டுறதுலேயே இருக்காங்க. நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சேரனும் வந்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பாருங்கடா, நான் சொல்ல சொல்ல கேட்காம இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, இங்கே பாரு இதனால் பெரிய பூகம்பம் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன உடனே உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தண்ணி மட்டும் குடிக்கிறாங்க. குடிச்சதுக்கப்புறம் என்னை எதுக்காகம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைலண்ட்டாக பேசுகிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, உங்ககிட்ட சில விஷயங்களெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுல்ல, அவனை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எனக்கு தெரியுமா, எனக்கு ஒரு பையன் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் இப்போ எங்கே இருக்கான் ஏது ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. நீங்கள் எதுவும் பேச மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். வெளியில் இருக்காங்களா அங்கிள், அவர்கிட்ட தானே நீங்கள் பல்லவனை கொடுத்துட்டு போனீங்க. இப்போ அவன் பேர் பல்லவன், அவன் இப்போ குழந்தை இல்லை பெரியவனாக நிற்கிறான், உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் உங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு என்னுடைய அம்மா யார் என்னன்னு அவன் அங்கிள் கிட்ட கேட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டான். ஆனால் அங்கிள் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு. பல்லவன் வந்துட்டு அவனுடைய அம்மா யாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்கி தவிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ தான் நான் உங்களை ரோட்டில் பார்த்தேன், அதனால தான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நான் உங்ககிட்ட கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்றீங்களா அப்படின்னு நிலா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏங்க நான் வேணா பேசட்டுங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. அதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா நீங்கள் யார் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சேரனும் கேட்குறாங்க. நீங்கள் வந்துட்டு அங்கிள் வந்து உங்களை கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தாரா? பல்லவன் உங்களுக்கு பிறந்தவனா?
இல்லை உங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் நடந்து நீங்கள் அவர் கூட வந்துட்டீங்களா, என்ன ஏது பல்லவனை பற்றி பல்லவனுடைய பிறப்பு ரகசியங்களை பற்றி எல்லாமே நிலாவும் சேரனும் வந்துட்டு அவங்கள கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நடேசன் இருந்துட்டு உள்ளே வந்து கோவத்தோட, இது இப்போ எதுக்காக இவகிட்ட இதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்கீங்க, அதான் அவனுடைய அம்மா இவ தான் தெரிஞ்சிச்சுல, அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் கேள்விகளெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கோவப்படுறாங்க. அங்கிள் நீங்கள் தான் சொல்ல மாட்டேன்றீங்க, அவங்களாச்சும் சொல்ல விடுங்களேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உனக்கு அவ்வளோதான், நான் உன்னை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை, இங்கே பாரு உன் மேலே என்னை கோவப்பட வைக்காதம்மா, உன் வேலை என்னமோ நீ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு சரியா, இங்கே வந்த உன் வேலைக்காக நீ போகணும்னு இங்கே இருக்க அவ்வளோதான், எங்கள் குடும்ப விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து கோவப்படுறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே சோழனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சதா பேசுறீங்களா, நிலா என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. ஆ மனைவி மனைவி எங்கே அந்த பிள்ளை தான் தெளிவாக சொல்லிடுச்சுல இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறமும் நீ மனைவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடிக்கிறது சரியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க இப்போ தேவையில்லாமலாம் நீங்கள் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து பாண்டியன் அதாவது நடேசனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாண்டியன் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டுட்டு இங்கே நடக்கிறது என்னன்னே தெரியாமல் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க பாண்டியன் வந்துட்டு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு உண்மையை சொல்ல போகிறாங்களா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்லவனுக்கு அவங்களுடைய அம்மா இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சால் பல்லவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.